நாளை கோ துவாதசி நன்னாள், கோமாதாவுக்கு உகந்ததான ஒரு தினம். பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த கோமாதா ஸ்தோத்திரத்தை நாளைய தினம் காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டிலோ அல்லது அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றோ வளர்க்கப்படும் கன்று ஈன்ற பசுமாட்டிற்கு முன்பு நின்று இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறி வழிபட்ட பின்பு அப்பசுமாட்டை ஒன்பது முறை வலம் வந்து பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்துக்கீரை போன்றவற்றை உண்ணக் கொடுக்க வேண்டும். இதனால் உங்கள் குடும்பத்தை அண்டியிருக்கும் எப்பேற்பட்ட பாவங்கள் மற்றும் தோஷங்களும் நீங்கும். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படத் தொடங்கும். அருகில் பசுமாடு இல்லை என்றால் வீட்டிலேயே மனமுருகி ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு கோமாதாவை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது குறைந்தபட்சம் கூறுங்கள். கட்டாயம் மகாலட்சுமியினுடைய அனுகிரகமும் சகல தேவர்களுடைய சகல தெய்வங்களுடைய அனுகிரகமும் கிடைக்கும். நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நமஹ. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜகதம்பிகே. நமோ ராதா பிரியாயை ச பத்மாம் சாயை நமோ நமஹ. நம கிருஷ்ண பிரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நமஹ. கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சந்ததம் பரம். ஸ்ரீதாயை தனதாயை ச விருத்திதாயை நமோ நமஹ. சுபதாயை பிரசன்னாயை கோபதாயை நமோ நமஹ. யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜ்ஞாயை நமோ நமஹ. இதம் ஸ்தோத்திரம் மகத் புண்ணியம் பக்தியுக்தஸ்ச யః படேத் சகோமான் தனவான்ச்சைவ கீர்த்திமான் புத்திரவான் பவேத். மறுபடியும் சொல்றேன். நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நமஹ. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜகதம்பிகே. நமோ ராதா பிரியாயை ச பத்மாம் சாயை நமோ நமஹ. நம கிருஷ்ண பிரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நமஹ. கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சந்ததம் பரம். ஸ்ரீதாயை தனதாயை ச விருத்திதாயை நமோ நமஹ. சுபதாயை பிரசன்னாயை கோபதாயை நமோ நமஹ. யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜ்ஞாயை நமோ நமஹ.
इदं स्तोत्रं महत्पुण्यं भक्तियुक्तश्च यः पठेत् सकोमान् धनवांश्चैव कीर्तिमान् पुत्रवान् भवेत्। ரொம்ப எளிமையான ஐந்தே ஐந்து ஸ்லோகங்கள் தான். கட்டாயம் நாளை தினம் அனைவரும் கூறி கோமாதாவை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும், பாவங்கள் அனைத்தும் நீங்கும். கட்டாயம் தேவைப்படுவதற்கு பகிருங்கள், அவர்களும் பயன்பெறும் கூறி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.